ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். நீ ட்ரெஸ் போடாமல் இருக்க, வராத, சாப்பிடு முதல்ல. இப்படிதாங்க. எஸ், கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு படத்தோட ஒரு ட்ரெய்லர் பார்த்தேன். அந்த ட்ரெய்லர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் லுக் அப்பயே நான் போஸ்ட் போட்டிருப்பேன், அந்த ஃபர்ஸ்ட் லுக் சூப்பராக இருக்குது அப்படின்னு. அது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு, என்னால் பேச முடியல, ஏன்னா இதான் ரீசன். ரியலி ஒரு அருமையான திரைப்படம். பாப்பா போ எஸ், எங்கே விட்டோம்? ஆமாம், ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனப்போ அந்த ஃபர்ஸ்ட் லுக் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் லுக் இதுதான். Mayakkoothu, A R Raghavendra இயக்கத்தில் அஞ்சனா ராஜகோபாலன் மியூசிக்கில் இன்னும் பலரோட, அதாவது எல்லாருமே கிட்டத்தட்ட எனக்கு தெரியும், தீனா மட்டும் தான் தெரியுது கண்ணுக்கு முன்னாடி. அப்புறம் அந்த மேடை பேச்சா ஒருத்தர் தெரியுறாரு, தவிர்த்து மற்ற எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த எதிர்நீச்சல வர்ற அந்த வில்லி கேரக்டர் தெரிகிறாங்க. மற்ற எல்லாருமே ஹீரோ உட்பட நாகராஜ் கண்ணன் உட்பட எல்லாருமே புதுமுகம் தான். ஆனால் அந்த ட்ரெய்லர் பேசுகிற விஷயம் இருக்குல்ல, ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு என்னதான் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட பீக்கில் இருந்தாலும் அந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜி பீக்கில் அதிகமாக நம்ம கெட்டு போகிறது சோஷியல் மீடியாவில் இருக்கனால தான். ஸோ சோஷியல் மீடியாவில் நீங்கள் மாட்டிக்கிட்டு சித்திரவதைப்படுற எவ்வளவோ யங் ஜென்ரேஷன் ரொம்ப பாதிக்கப்பட்டு நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நைன்டிஸ் கிட்ஸாக நமக்கு தெரியும் நாம் என்னெல்லாம் அனுபவித்தோம், இப்போ என்னெல்லாம் அனுபவிக்கிறோம். ஏன்னா நைன் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு டிவின்ற ஒன்றே கிடைக்கல. ஃபோனுன்றது காலேஜோட கட்டத்தில் ஒரு டம்மி ஃபோனாக தான் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு ஜென் சி ஜென்ரேஷன்லாம் ஈஸியாக மூணு வயசு நாலு வயசில் கேமிங் லேப்டாப், கேமிங் மொபைல் ஃபோன்னு ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி போயிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க அட்வான்ஸ்டாக, நான் இன்னைக்கு என்னோட இருபத்தாறு வயசுல இன்னைக்கும் கண்ணாடி போடாமல் இருக்கேன். ஆனால் இன்னைக்கு நாலு வயசு அஞ்சு வயசு பசங்க கண்ணாடி போடுறாங்க. பெற்ற என்ன சொல்றது, பேரண்ட்ஸ் ஈஸியாக சொல்லிடுறாங்க, என்னப்பா பண்ணுறது, அடம் பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு. எஸ், அப்படி இந்த ஜென்ரேஷன் மிஸ் பண்ண ஒரு விஷயம் புக்கு படிக்கிறது, ரீடிங் புக்ஸ் அப்படின்ற ஒரு ஹேபிட்டை நம்ம தொலைச்சிட்டோம். ஸோ இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அது சொல்கிற விஷயம் இருக்குல்ல, இன்னைக்கெல்லாம் யாருப்பா தொடக்கதையெல்லாம் படிக்கிறா, அழிஞ்சுக்கிட்டு வர டெக்னாலஜியில் அது ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த எழுத்தாளர், ஒரு எழுத்தாளராக அவர் என்ன போராடுறாரு, சில விஷயம் என்னால் கணிக்க முடியுது. ஒரு கதை, அதுக்குள்ளே ஒரு கதை, அதுக்குள்ளே ஒரு கதைன்னு சொல்லும்போது, டெல்லி கணேஷ் சார் சொல்லும்போது நோலன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு சஸ்பென்ஸான த்ரில்லர் அப்படின்னு ஒன்று தெரியுது. ஆனால் அது என்ன மாதிரியான த்ரில்லர் அப்படின்னு நான் கெஸ் பண்ண சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு சஸ்பென்ஸ் போயிடும். பட் ஆனால் படத்தில் சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னன்னா யாருமே புதுமுகங்கள் அப்படின்ற ஒரு ஜாடையில் தெரியலை. அதாவது நாகராஜ் கண்ணன் ஹீரோவாக இருக்கட்டும், டெல்லி கணேஷாக இருக்கட்டும், அந்த எதிர்நீச்சலாக இருக்கட்டும், தீனா பிரதராக இருக்கட்டும், ஸோ அவங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்ச முகங்கள். பட் அதை தாண்டி மற்றவங்களாம் இருக்காங்கல்ல, இந்த வேலைக்கார பொண்ணாக வர்றவங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு பணக்கார பொண்ணாக வர்றவங்களா இருக்கட்டும், அப்புறம் அந்த அப்பா கூட வர்ற பொண்ணாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அந்த கேரக்டருள்ள வாழ்கிற ஒரு கதைகளா இல்லை கதைகளுக்குள்ளே வாழ்கிற ஒரு கேரக்டராக இருப்பாங்க அப்படின்றத ஒரு அசம்ஷன் வச்சாலும், இதில் எது கதை எது கேரக்டர், எது கேரக்டர் எது கதை, எது உண்மை எது பொய் அப்படின்ற ஒரு மிஸ்ட்ரி இந்த ட்ரெய்லரில் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த படத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு தாட் எனக்கு இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு நம்பி போகலாமா அப்படின்னு நான் படம் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுவேன். பட் ஆனால் ஒரு ட்ரெய்லராக நம்மக்கிட்ட வந்து கேட்கும்போது இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த ட்ரெய்லர் லிங்க் நான் கீழே கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், ட்ரெய்லரை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் தேட்டருக்கு போங்க. எஸ், ஏன்னா இன்னைக்கு ஒரு படம் மக்கள்கிட்ட ரீச் ஆகுது அப்படின்றது ரொம்பவே குதிரை கொம்பாக இருக்குது. அதுலேயும் தேட்டர் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்பவே குதிரை கொம்பாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் ஒரு நல்ல படம் நல்ல முறையில் ரீச் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நம்மள மாதிரி நாலு பேர் தேவைப்படுறாங்க. ஸோ இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு A.R.Raghavendra மற்றும் அவரோட படக்குழுவினர் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மிஸ் பண்ணாமல் அந்த ட்ரெய்லரை பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, பாய்.
टाइगर का हुकुम।